ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. புஷ்பத்தில் இருந்துதான் காயும் பழமும் உண்டாகின்றன. பூவில் கசப்பாகவும் பிஞ்சில் துவர்ப்பாகவும் காயில் புளிப்பாகவும் பழத்தில் மதுரமாகவும் ஆகிறது. மதுரம் என்பதுதான் சாந்தம். சாந்தம் வந்தால் எல்லா பற்றும் போய்விடுகிறது. பழத்தில் மதுரம் முழுமையாக நிரம்பியதுமே அது கீழே விழுந்து விடுகிறது. அதே போல இதயத்தின் எல்லா இடத்திலும் மதுரம் வந்துவிட்டால் எல்லா பற்றும் தானாகவே போய்விடும். புளிப்பு இருக்கும் வரை பற்று இருக்கும். காயை பறித்தால் காம்பில் ஜலம் வரும், காயிலும் ஜலம் வரும். அதாவது மரமும் காயை விட்டுவிட விரும்பவில்லை, காயும் மரத்திலிருந்து விட்டுவிட விரும்பவில்லை. ஆனால் நிறைந்த மதுரமாக ஆகிவிட்டால் பழம் தானாகவே விழுந்துவிடும். அதாவது மரமும் பழத்தை விடுகிறது, பழமும் மரத்தை விடுகிறது. இரண்டும் அழாமல் ஆனந்தமாக பிரியும். படிப்படியாக வளர்ந்து மனம் முழுவதும் மதுரமயமான ஒவ்வொருவனும் இப்படியே ஆனந்தமாக சம்சார விருட்சத்திலிருந்து விடுபடுவான்.